Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டான முருங்கைக்காய் கூட்டு தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சீசன் ஆரம்பிச்சிருச்சு, முருங்கைக்காய் நிறையவே கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் ரொம்ப சீப்பாக கிடைக்கும்போது இந்த மாதிரி கூட்டு செய்து பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து காரக்குழம்பு ரசம் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையான காம்பினேஷனுங்க. ஒரு சத்தான கூட்டு ரெசிபியும் கூட. முருங்கைக்காயில் நிறையவே அயன் சத்து ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இதை கண்டிப்பாக ஒரு முறையாவது இந்த மாதிரி செய்து பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். இது செய்கிறதுக்கு ஒரு 3 முருங்கைக்காய் நல்ல பெரிய முருங்கைக்காவாக எடுத்துருக்கிறேன். அதை வந்து இந்த மாதிரி சைஸில் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கலாம். இதை நம்ம குக்கரில் வேக வச்சு எடுக்கிறதுனால கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் காய் வந்து குழையாமல் வரும். இதை கழுவிட்டு குக்கரில் சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப சேர்க்க வேண்டாம். தண்ணி வந்து ஜாஸ்தியாக ஆயிடுச்சுன்னா கூட்டு வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகிடும், அப்புறம் காய் குழஞ்சி போயிடும். இது கூட ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு குக்கரில் ஜஸ்ட்டு ஒரே ஒரு விசில் மட்டும் வச்சு எடுங்க. அப்போ தான் காய் வந்து குழையாமல் கரெக்டான பக்குவத்தில் வெந்து வரும். சப்போஸ் நீங்கள் குக்கரில் வேக வைக்கல, நான் பாத்திரத்துலேயே வேக வச்சுக்கிறேன்னா டேரெக்டாக வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக டைம் எடுக்கும். வேலை சீக்கிரம் முடியணுன்னா குக்கரில் செய்துக்கலாம். நான் குக்கரில் ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துருக்கிறேன். இது வேகிறதுக்குள்ளே இதுக்குண்டான மசாலா ஐட்டம் அரைச்சி எடுத்துடலாம். சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 6 சின்ன வெங்காயம் தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட 2 பல் பூண்டு தோல் உரிக்காமலே சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு வந்து காஞ்ச மிளகா 3 காஞ்ச மிளகா போட்டிருக்கிறேன். இது வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு நல்லா சுள்ளுன்னு சாப்பிட்ணுன்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு 2 மிளகா சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கைப்பிடி அளவு கட் பண்ண தேங்காய் சேர்த்துருக்கிறேன். 2 ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ பெரிய வெங்காயம் வந்து 2 பெரிய வெங்காயத்தை வந்து தோலை உரிச்சிட்டு நீள நீளமாக கட் பண்ணிக்கலாம். இதுக்கு வெங்காயம் வந்து ஜாஸ்தியாக சேர்த்திங்கன்னா கூட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த வெங்காயத்தோட காய் வந்து வெந்து அந்த மசாலா மிக்ஸ் ஆகி வரும்போது அவ்வளவு சூப்பராக இருக்கும். அதனால் வெங்காயம் நல்லா ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீள நீளமாக அரிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு விசில் மட்டும் குக்கரில் வச்சு எடுத்துருக்குறோம். ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனோடனே திறந்து பார்த்தோன்னாலே தெரியும் காய் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள், எல்லாமே சூப்பராக வெந்து வந்திருக்கு. இதுக்கு மேலே விசில் வச்சோன்னா காய் வந்து குழஞ்சி போயிடும். நீங்கள் கடாயில் வேக வைக்கிறதுனா ஒரு 5 நிமிஷம் பக்கம் ஆகும். குக்கரில் ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்குள்ளே வேக வச்சுட்டு நம்ம இன்னொரு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடலாம்.
தண்ணியோட அளவும் பாருங்கள், ரொம்ப ஜாஸ்தியாக இல்லை, கரெக்டான அளவு இருக்குது. இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ கடாயை சூடு பண்ணிவிட்டு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு அதில் 1 ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பு, அரை ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். இது பொரிஞ்சு வந்தோடனே இது கூட நம்ம நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு வெங்காயம் லைட்டாக கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம். ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம், ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கினாலே போதுமானது. வெங்காயம் வந்து மசாலா சேர்ந்து நல்லா வெந்து வரணும், வதங்கக்கூடாது. அதுதான் இந்த கூட்டுக்கு டேஸ்ட்டு நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் கடாயில் எண்ணெயில் போட்டு பரட்டி விட்டுடுங்க. வெங்காயம் வதங்கி வந்தோடனே நம்ம வேக வச்சுருக்கிற முருங்கைக்காவை அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கலாம். தண்ணியோட அளவு பாருங்கள், ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இதுதான் கரெக்டான அளவு. இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் தண்ணி ஆட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் தண்ணி ஆட் பண்ணும்போது ரொம்ப தண்ணி வேண்டாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடணும். ஹை ஃப்ளேமில் வச்சே கொதிக்க விடுங்க. அந்த மசாலா எல்லாம் காயில் நல்லா இறங்கி வரணும். எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு உப்பு சரியாக இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் பக்கம் ஆயிடுச்சு. நல்லாவே கொதித்து வற்றி வந்திருக்கு பாருங்கள். இந்த கூட்டுக்கு ஃபுல்லாமே தண்ணி வற்றிடக்கூடாது, ஓரளவுக்கு தண்ணி இருக்கணும். அப்போ தான் அந்த காயோடு சேர்த்து கடித்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா பரட்டி விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு முருங்கைக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இது கூட side dish ஆக கார குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா இந்த கூட்டு அவ்வளவு சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லை, வெறும் ரசம் கூட சாப்பிட்றதுக்குமே இந்த கூட்டு ஒரு அருமையான காம்பினேஷன். இதே மாதிரி டேஸ்ட்டில் இந்த முருங்கைக்காய் கூட்டை நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.